வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா இந்த வெள்ளம் தான். நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த ரெண்டு நாட்களாக தமிழ்நாட்டில் குறிப்பாக புதுச்சேரி, திருவண்ணாமலை, விழுப்புரம், கிருஷ்ணகிரி, திண்டிவனம் இந்த பகுதியில் என்ன நடந்ததுன்றது மக்கள் அனைவருக்கும் தெரிஞ்சது தான். அது நம்மளும் விதிவிலக்கு இல்லை. வந்து கடவுள் அருளில் நம்ம தோட்டம் வந்து எந்த ஒரு பெரிய ஒரு பாதிப்பு இல்லைங்க. எந்த ஒரு மரத்துக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, சேதாரம் இல்லை. ஒரே ஒரு ரெண்டு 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 கழனி மட்டும்தான் இந்த மாதிரி தண்ணி நின்று போச்சு. மற்றதெல்லாம் வந்து தண்ணி அப்சர்வ் ஆகிடுச்சிங்க. அதுக்கு என்ன மூல காரணம்னு கேட்டிங்கன்னாங்க, இந்த தோட்டம் இருக்குது இல்லைங்களா, இந்த தோட்டத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு குளம் வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி வெட்டினாங்க. ஸோ இந்த அது போக இந்த நம்ம இப்போ இந்த வீடியோவில் வரும் பாருங்கள், இந்த நம்ம தோட்டத்தை ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக வந்து நீர்த்தேக்க தொட்டி மாதிரி வெட்டியிருப்பாங்க. அது வந்து நம்மளோட சொந்த இடம் தான் அது. அதுக்கு கா நம்ம தண்ணி வந்து போகிற போகிறதுக்காக அந்த மாதிரி பண்ணாங்க. அரசாங்கமே வந்து பண்ணி கொடுத்தாங்க. அந்த மாதிரி சின்ன சின்னதாக நீர் தேக்கம் அப்படின்ற மாதிரி நம்ம தோட்டத்தில் ஃபுல்லாக நீர் தான் பண்ணி கொடுத்தாங்க. ஃப்ரீயாகவே ப நமக்கு ஃப்ரீ, அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க. அதன் மூலமாக நமக்கு கிணத்துல தண்ணி நல்லாயிருக்கும். நம்ம சொந்த இடம் தாங்க, பட் இருந்தாலும் வந்து பரவாயில்ல, நம்ம நீர் தானே நமக்கு மெயின் ஆதாரம். ஸோ அதனால் வந்துங்க இந்த மாதிரி அந்த த அந்த தண்ணியெல்லாம் இருந்ததுனால இந்த தோட்டம் தப்பிச்சிருச்சுங்க. நமக்கு மல்லி தோட்டம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த தோட்டம் வந்து வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம நான் வந்து காலையில் கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஃபுல்லாக ஃப்ளட்டிங்காக போயிட்டுருக்கு. அதனால் நம்ம இன்னும் அந்த தோட்டத்துக்கு போய் நம்மளால் பார்க்க முடியல. ரோடெல்லாம் பிளாக் பண்ணிட்டாங்க. அந்த வழியாக போகிற எல்லாருக்கும் வந்து யாருக்குமே அக்சஸ் பண்ணல, ரோடு பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் நம்ம இன்னும் நே நேற்று போயிட்டு வந்தோம், ஒன்றும் பெரிய இஷ்யூ பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்துக்கு போக முடியலைங்க. போய் பார்த்தோம். கிட்டத்தட்ட அந்த ரயில்வே பிரிட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே அது மூ அது மேலே போய் தான் போய் பார்த்தோம். பார்த்தா ஃப்ளட்டிங் இருக்குது. பட் நம்ம தோட்டத்தில் வந்து ஃப்ளட்டிங் இருக்கான்றது தெரியல. பட் இல்லைன்னு தான் நாங்கள் வந்து ரொம்ப ஜூம் பண்ணியெல்லாம் பார்த்தோம் கேமரா வச்சு. பட் நம்ம தோட்டத்தில் வந்து பெருசாக அஃபெக்ட் இல்லை. இருந்தாலும் தெரியல, நாளைக்கு போனால் தான் நமக்கு தெரியுங்க. இது ஒரு பெரிய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சேடு தான். ஏன்னா நம்ம தோட்டம் வந்து இன்றைக்கி தப்பிச்சிருச்சுன்னு சொல்லி நம்ம பெருமைப்படுகிறதா இல்லை, நிறையா தோட்டங்கள் வந்து நெற்பயிர் வச்ச விவசாயிங்க மற்றும் கரும்பு மற்றும் வந்து வாழை வச்ச விவசாயிகள்லாம் ரொம்ப அஃபெக்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம போகிற வர வழியிலலாம் நம்ம பார்த்தோம். ரொம்ப ஒரு மனதிற்கே வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனை தான் இந்த இந்த நாள்லாம். பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கனமழைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னாங்க ரொம்ப கஷ்டங்க. இது வந்து நம்ம கிணறுங்க, இது இது மூணாவது கிணறு. ரெண்டு கிணறு வந்து அந்த தோப்பில் இருக்குது. இது ஃபுல்லாக வெள்ளம் இறங்கிடுச்சிங்க. இது வந்து கட்டடம் கட்டணும் இம்மிடியட்டாக. சரி கட்டலாம்னு சொல்லிவிட்டு நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணோம். அது பார்த்தா மழை இந்த மாதிரி பெய்யுதுன்னா நம்ம இம்மிடியட்டாக கட்டடம் கட்டுறது நல்லது சைடில்.
இது வந்து ரொம்ப ஒரு எதிர்பாரா ஒரு மழைங்க. பட் ஒரு வகையில் வந்து பார்த்தோன்னா நீர் ஆதாரம் ரொம்ப முக்கியம். இன்னொரு வகையில் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு மழை பெஞ்சதுன்னா என்னங்க பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. ரொம்ப ஒரு சிரமமான ஒரு நாட்கள் தான். இதை வந்து நம்ம மாற்று ஏதாவது ஒன்று பண்ணணுங்க. இந்த தோட்டம் வந்து நமக்கு ஒன்றும் பெரிய இஷ்யூ இல்லைங்க. ஏன்னா இது வந்து நீர் வந்து வடிகால் வாரியம் வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்குது. அது ஆட்டோமேட்டிக்காக வாட்ரு வந்து எக்ஸிட் ஆகிட்டு நேராக ஒரு பெரிய பெரிய குளம்லாம் இருக்குங்க. அந்த குளத்துக்கு போயிடுங்க அது. அங்கே நம்ம தோப்பு வந்து பா பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பக்கத்தில் ஆறு, ஆற்றுக்கு பக்கத்தில் தான் நான் இடம் வாங்கியிருந்தேன். ஏன்னா வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்கிறதுனால. இந்த மாதிரி ஒரு மழை பெஞ்சதுன்னா அது எல்லாருக்குமே கஷ்டம் தானே இல்லைங்களா? அதை வந்து பார்க்கலாங்க, நாளைக்கு போய் பார்த்தா தெரியும். பட் ஆனால் நூற்றுக்கு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எந்த சேதாரமும் இல்லை, அதை வந்து உறுதிப்படுத்திட்டேன். ஈவினிங்காக போயிட்டு மறுபடியும் ஒரு தடவை தோப்பை போய் பார்த்தோம். பெரிய ஒரு எந்த ஒரு அஃபெக்டும் இல்லைங்க ரொம்ப. ஆனால் இந்த மழைக்காலம் வந்து நிறையா பேருடைய தோப்பு வந்து ரொம்ப வந்து ஒரு பிரச்சனைக்கு ஆளாயிருக்கு. இப்போ கூடுதலாக இந்த தேக்கு மரம்லாம் வந்து இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி மரத்துக்கெல்லாம் இளங்கன்னாக இருக்குதுன்னா இந்த மாதிரி தண்ணியெல்லாம் நிற்கக்கூடாதுங்க. நின்றுதுன்னா செடி வந்து அப்படியே வேர் அழுகிடும். அதனால் இம்மிடியட்டாக யாராவது நீங்கள் வந்து நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் யாராவது இருக்கீங்கன்னா, புதுசாக பார்க்குறீங்களா, நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது இருக்கீங்கன்னா, தேக்கு மரம் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா உடனே அந்த தண்ணியை வந்து வெளியேற்றணுங்க. ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நான் செடி வச்சு ஒரு வருஷத்தில் இந்த மாதிரி ஒரு மழை வந்ததுங்க. அப்போது நாங்கள் என்ன பண்ணோம், தண்ணியெல்லாம் எடுத்து வெளியில் விட்டாச்சு. ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சிங்க. ஒரு இருபத்தி எட்டு மரம் வந்து அப்போவே வந்து பார்த்திங்கன்னா வேரழுகலில் வந்து சுத்தமாக மரமே அப்படியே சுத்தமாக காஞ்சி போச்சுங்க. ஸோ அதனால் நம்ம நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா தேக்கு மரம் அப்படின்னு கிடையாதுங்க. கிட்டத்தட்ட இங்கே எந்த மாதிரி மரம் நீங்கள் மரப்பயிர் இருந்தாலும் சரி, மற்ற எந்த வகையான பயிர் வகையாக இருந்தாலும் சரி, தண்ணி நம்ம தோட்டத்தில் நிற்குது அப்படின்னா அது வந்து நம்ம இம்மிடியட்டாக எக்ஸிட் பண்ணுறது நல்லதுங்க. இல்லை சம்மர் நல்லா வெயில் அடிக்குது, தண்ணி வந்து சீக்கிரமாக எவாப்ரேட் ஆகிடும், இல்லை தண்ணி பூமி உறிஞ்சிரும் அப்படின்ற ஒரு சூழல் இருக்குன்னா நீங்கள் வெயிட் பண்ணினா பார்க்கலாம். பட் தண்ணி வந்து தோட்டத்தில் இந்த மாதிரி குளம் மாதிரியோ இல்லை குட்டை மாதிரியோ நிற்கக்கூடாதுங்க. அது மட்டும் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணுங்க. இப்போ நம்ம மல்லி தோட்டத்தில் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த மாதிரி மழை வந்த உடனே மழை வர்றதுக்கு முன்னாடி நம்ம எக்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணோம் இல்லைங்களா, நியூஸில் செய்தி வந்துகிட்டே இருந்தது இல்லைங்களா, மழை இந்த மாதிரி எதிர்பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், அங்கங்கே அங்கன்னு என்ன பண்ணோம், வடிகால் வாரியம் வச்சிட்டோம். இதெல்லாம் பாருங்கள், இந்த நெல்தா வந்து பார்த்திங்கன்னா பண்ணைக்குட்டை மாதிரி ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. இதுவெல்லாம் நம்ம சொந்த இடங்க, அந்த இடம் இதுதாங்க அந்த குளம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த இதான் குளம். ஜஸ்ட்டு மே நடுவில் ரோடு, அந்த ரோடுக்கு அந்த பக்கம் ஏன் இடம் நம்ம இடம், ரோடுக்கு அந்த பக்கம் குளம், நடுவில் வந்து இந்த கால்வாய் இருக்கு பார்த்தீங்களா, இதில் மூலயமா தண்ணி போய் அந்த குளத்துல போய் ரொம்பும். இப்போ தான் பண்ணாங்க, அந்த மாதிரி பெரிய குளமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நிறைவானது தான். நல்லா இது வந்து நல்லா ஒரு பாசிட்டிவாக ஆகிடுச்சிங்க.
ஓவர் ஃப்ளோடேஷன் வந்ததுன்னா அப்போ தான் நமக்கு வந்து பெரிய ஒரு இழப்பு இருக்கும். ஆனால் நம்ம இம்மிடியட்டாக நம்ம வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிற தண்ணியை எக்ஸிட் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு வழி பண்ணிடணும். நாங்கள் ஏற்கனவே மல்லி தோட்டத்துக்கு அந்த மாதிரி பண்ணிட்டோம். தண்ணி எங்கெல்லாம் வந்து நிற்குன்றது எங்களுக்கு ஓரளவு ஜட்ஜ்மெண்ட் தெரியுன்றதுனால அந்த மாதிரி இடம்லாம் வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா, ஒரு மடையை வந்து வெட்டி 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 நாங்கள் என்ன பண்ணோம், ஆற்று படுக்கை போகிற மாதிரி செட் பண்ணி விட்டுட்டோம். எங்கே பாருங்கள், இதுதான் இது வந்து ரயில்வே பிரிட்ஜுங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து துறிஞ்சல் ஆறு. இதுக்கு பேர் வந்து துறிஞ்சல் ஆறு. தென்பெண்ணை ஆறோட கிளை ஆறுன்னு வச்சுங்களேன். இது வந்து இந்த இந்த ஆறு நேராக போகணும் போகணும்னா திருக்கோவிலூர் வழியாக போயிட்டு அப்படியே கடலூர், புதுச்சேரி இந்த மாதிரி போயிடும். ஏன்னா கிட்டத்தட்ட இன்றைக்கி செய்தி தான் பார்த்தேன், ஒரு நூற்றி இருபது ஆறு வரைக்கும் இது ஆறுன்ற ஏரி வரைக்கும் பார்த்திங்கன்னா மடையெல்லாம் உடஞ்சிருக்கு, ஓவர் ஃப்ளோ ஆகிருக்கு. அப்புறம் சாத்தனூர் டேம் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குங்க, பெரிய ஒரு டேம் அது. அங்கே கூட வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை வந்து அங்கே எக்ஸிட் பண்ணுறாங்க. ரொம்ப அளவுக்கு அதிகமாக தண்ணி அங்கே வந்து வரத்து இருக்கிறதுனால அவங்க வந்து தண்ணியை வந்து திறந்து விட்டாங்க. அதை திறந்து விட்டோன்னே தென்பெண்ணை ஃபுல்லாக ஆறா ஆறு ஃபுல்லாக தண்ணி பாயும். அதனோட துணை ஆறுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணி பாயுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கேருந்து தான் நம்ம தோட்டத்தை பார்த்தோம். பட் இங்கேருந்து ரொம்ப தூரம் தோட்டம், ஒரு டூ கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கும். அதேமாதிரி ஆற்று மெயின் ஆற்றுலேருந்து நம்ம, அதாவது நம்ம இடம் முடியும் போது ஆற்று தான், ஆறு தான். ஆனால் அந்த மெயின் ஆறு வந்து பள்ளமாக இருக்கும். அந்த ஆறு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரமாக இருக்கும் தோட்டத்துலேருந்து. அது நம்ம இடம் நம்ம இடம் பக்கத்தில் ஒரு ரோடு இருக்கும். ரோடு தாண்டி கொஞ்சம் சமவெளி இருக்கும். அப்புறம் தான் ஆறு வரும். பெரிய அளவில் வந்து எந்த ஒரு பாதிப்பும் வர்றதுக்கான ஒரு இல்லை. பட் நம்ம சேனல் பார்க்குற நண்பர்கள், இந்த மாதிரி விவசாய பெருமக்கள் அனைவரும் அவங்கவுங்க பாதுகாப்பாக இருங்க. எங்கே யார் இங்கே எங்கெங்கே இருக்கிறீங்களோ அங்கெல்லாம் பாதுகாப்பாக இருங்க. இன்றைக்கி காலையில் கூட செய்தி நான் பார்த்தேன், திருவண்ணாமலையில் வந்து மழை சரிஞ்சு வந்து ஒரு ஃபேமிலி இருந்த வீட்டில் வந்து மூடிடுச்சுன்னு சொல்லி பார்த்தேன். ரொம்ப ஒரு மனசுக்கு துக்கமாக போயிடுச்சு. பட் மீட்பு பண்ணி பண்ணிகிட்ருக்கேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் அந்த செய்தி நான் தொடர்பு தொடர்பான செய்தி எதுவும் பார்க்கலைங்க. அதனால் நம்ம சேனல் பார்க்குற நம்ம நண்பர்கள், இன்றைய பதிவு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எந்த ஒரு செய்தியும் இல்லைங்க. உங்கள்கிட்ட நான் வந்து எங்கே என்ன நடந்ததுன்றது என் தோட்டத்தில் அதை உங்கள்கிட்ட முழுமையாக நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். அது போக நம்ம நண்பர்கள் வந்து இந்த மாதிரி மழைக்காலங்களில் எல்லாமே பாதுகாப்பாக இருங்க. எங்கேயுமே வெளியில் அதிகமாக போகாதீங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் ரோடு அசஸ் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. இப் நாங்கள் இருக்கிற ஏரியா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் வந்து ரொம்ப பாதுகாப்பாக ரோடெல்லாம் பிளாக் பண்ணிட்டாங்க, போக வேணான்னு சொல்லிட்டு அசஸ் பண்ணல. அது ஒரு அதுவே ஒரு பெரிய ஒரு சிறப்பு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம எங்கேயாவது போய் தேவை, இப்போ இங்கே பாருங்கள், இந்த ஆற்று ஆறு இருக்கு இல்லைங்களா, இந்த ஆற்றுக்கு ஏன் நம்ம இடத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஏக்கர் ஒருத்தர் இருக்குது. அவங்க வந்து பார்த்திங்கன்னாங்க கிட்டத்தட்ட ஒரு பள்ளம் எடுத்திருப்பாங்க. மண்ணை மண் எடுத்து அது எதுவும் மீன் குட்டை மாதிரி ஏதோ பண்ணுற ஒரு ஐடியாவில் இருப்பாங்க போல இருக்குது. அது பள்ளம் எடுத்திருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஃபீட்டுங்க. ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு ஆள் நிற்கணுன்னா அந்த பள்ளம் வந்து அவ்வளோ ஹைட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பள்ளம் எடுத்து வச்சுருக்காங்க அந்த ஏரியாவில். இப்போது அந்த மாதிரி ஏரியாவில் தெரியாதவங்க யாராவது போய் லாக் ஆனாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? அதனால் எங்கே நமக்கு தெரியாத இடமா இருந்தாலும் சரி, இந்த மழை வெள்ளம் இருக்கிற சமயத்திலும் சரி, யாரும் தயவு செஞ்சு வெளியில் போகாதீங்க, பாதுகாப்பாக இருங்க. இன்றைய பதிவு வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இந்த மாதிரி பதிவாக தான் இருக்க போகுதுங்க. வேறு ஆப்ஷன் இல்லை எனக்கு. இன்றைக்கி காலையில் போயிட்டு ஃபுல்லாக இன்றைக்கி தோட்டம் போய் இந்த தோட்டம் ஃபுல்லாக பார்த்தது, தண்ணி வெட்டி விட்டது. அப்புறம் அந்த தோட்டத்துக்கு வந்து நம்ம போக முடியல. அதுக்கு காரணம் வந்து போலீஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த ரோடெல்லாம் பிளாக் பண்ணிட்டாங்க, போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக வார்னிங் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஆற்றில் வந்து வெள்ளம் வந்து பெருக்கெடுத்து ஓடிட்டுருக்கு. ஈவன் உங்கள் தோட்டத்தில் தண்ணி இல்லைன்னா கூட பட் நீங்கள் அந்த வழியாக போய் ஏதாவது ஒரு ஆபத்து வந்துன்னா அது கஷ்டம்னு சொல்லி பிளாக் பண்ணிட்டாங்க. அதனால் அந்த ரயில்வே ட்ராக் மேலே போயிட்டு பிரிட்ஜு மேலே போய் நாங்கள் பார்த்தோங்க. பார்த்தா பெருசாக ஒன்றும் அஃபெக்ட் ஆகலை. அதனால் இந்த மாதிரி கால சமயங்கள் வந்து இப்போ மறுபடியும் மழை என்ன மாதிரி வரும்ன்றது தெரியலங்க. இந்த மாதிரி இப்போ நம்ம ஷாஜான் வந்து தான் நம்ம தோட்டத்தில் இருக்கிற எல்லாத்தையும் இந்த தண்ணியெல்லாம் எக்ஸிட் பண்ணுறாரு. பாவம் அவருக்கு ரெண்டு மூணு நாளாக வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியான பயங்கரமான ஒரு வேலையாகி போச்சுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி மழையில் நனைஞ்சிக்கிட்டு இந்த வெட்டி ஓடுறது இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காருங்க அவர். ரொம்ப ஒரு கிளவராக ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரியாக்ட் பண்ணி அந்த விஷயத்தெல்லாம் வந்து செஞ்சிட்டாரு. அதனால் வந்து நாங்கள் கொஞ்சம் சேஃப் ஆகிட்டோம். இதே மாதிரி நண்பர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா தோட்டத்தில் நீங்கள் இம்மிடியட்டாக தண்ணி எக்ஸிட் பண்ணிவிடுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நின்று நின்னா நின் நிற்கக்கூடாது, நின்றுட்டு சேறு மாதிரி ஆகக்கூடாதுங்க. சேறு மாதிரி ஆகும்போது அந்த வேர் அழுகல் நோய் வந்துடும். அது எந்த மரமாக இருந்தாலும் சரி, குறிப்பாக ம இளம் செடி மல்லியாக இருக்கிற நம்ம நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, அந்த தண்ணியை வந்து எக்ஸிட் பண்ணிவிடுங்க. நம்ம தண்ணி பத்தலைனா கூட பரவாயில்ல, நம்ம தண்ணியை பாய்ச்சிக்கலாம். ஆனால் தண்ணி வந்து வெளியில் எடு வெளியில் போயிடணும். அதாவது ஈரமாக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சேறு மாதிரி சகதி மாதிரி ஆகிடக்கூடாது. ஏன்னா அது தொடர்ந்து ரெண்டு மூணு நாள் சகதி மாதிரி ஆகிடுச்சுன்னா வேர் அழுகல் நோய் வந்துடும். அது வந்ததுக்கப்புறம் செடி இழக்கிற மாதிரி ஒரு சூழல் நமக்கு வந்துடுங்க. அதான் ஒரு முக்கியமான காரணம். அதனால் நண்பர்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. நன்றி, thank you. நம்ம சேனலை நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.